அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் வீரலட்சுமி மந்திரம். அதாவது மகாலட்சுமியில் அஷ்டவிதமான 8 விதமான மகாலட்சுமி இருக்குது. அதில் வீரலட்சுமி, விஜயலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, இப்படி வந்து 8 விதமான லட்சுமி இருக்குது. அதில் வந்து வீரலட்சுமி அப்படின்றது நல்ல தைரியத்தை கொடுக்கும், நல்ல வீரத்தை கொடுக்கும், எல்லா விதத்துலேயும் வந்து தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எந்த இடத்துலையும் வந்து பயப்படாத வண்ணம் நம்ம உடம்பை பாதுகாக்கும். நம்ம சூட்சம உடம்புல இருக்க கெட்ட சக்தி வெளியேறும். அதே மாதிரி ஸ்தூல உடம்புல இருக்கிறத நல்ல, அதாவது உடம்புல கெட்ட சக்தி எது இருந்தாலும் அதை அறவே வெளியேற்றுறது இந்த வீரலட்சுமி மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது நல்ல தைரியம், வீரம் எல்லாமே கிடைக்கும். பயம்ன்றது இல்லாமல் போகும். பொருளாதார தடை இல்லாமல் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். கிரக பீடைகள் வந்து விலகும். கண்ணேறு நாவேறு அப்படின்றது இல்லாமல் போகும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அருமையான மந்திரம் தான் இந்த வீரலட்சுமி மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒரு வீரலட்சுமி இல்லைன்னா 8 விதமான லட்சுமி இருக்கிற ஃபோட்டோ ஒன்று வாங்கி வச்சு, அந்த ஃபோட்டோ வாங்கி வச்சு இந்த மந்திரத்தை வந்து நம்ம இந்த மந்திரத்தை முறையாக சொல்லி சொல்லி வரணும். அப்படி சொல்லி வரும்போது இந்த மந்திரம் வந்து நல்லா வேலை செய்யும். எப்பவும் போல் பூஜை பொருளாக சூடம், பத்தி, சாம்பிராணி, அதுக்கடுத்து அவல், பொறிக்கடலை. அதாவது இந்த வீரலட்சுமியை பிடிச்ச இந்த சுண்டல், வெள்ளை சுண்டல், அதே மாதிரி வந்து செவ்வந்தி பூ, இதை வச்சு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது மிகவும் அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சொல்லலாம். அதே மாதிரி 7 மணி மாலையில் வந்து 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அருமையான மந்திரம் தான் இந்த வீரலட்சுமி மந்திரம். இது வந்து ஒருத்தர் கேட்டுக்கிட்டாரு, அதாவது வீரலட்சுமி மந்திரம் தாங்க அப்படின்னு. அதனாலேயே இந்த மந்திரத்தை எடுத்து சொல்கிறேன். இந்த மந்திரங்கள்லாம் வந்து ஒரு 48 நாள் முறையாக இருந்துச்சு சித்தி செய்யும்போது தான் சித்தியாகும். சும்மா ஒரு 10 நாள் 5 நாள்லாம் இந்த லட்சுமி மந்திரம் எந்த மந்திரமே வேலை செய்யாது. அந்த அளவுக்கு வந்து சிறப்பான ஒரு மந்திரத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அந்த அளவுக்கு இந்த சிறப்பு மிக்க மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி எல்லோரும் வந்து பயனடையணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த ஃபோன் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மந்திரங்கள் வந்து சில மந்திரம் படித்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, எல்லா மந்திரங்களுமே நல்லா சிறப்பாக இருக்குது அப்படின்னு பல பேர் சொல்லும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு நல்ல திருப்தியாக இருக்குது. அந்த மாதிரி இந்த மந்திரமும் நல்லா ஒரு பயனளிக்கும் அப்படின்னு இந்த வீரலட்சுமி மந்திரத்தை வெளியிடுறேன். இதை பார்த்து ஒவ்வொருத்தரும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி நான் வெளியிடுறேன், இந்த மாதிரி நான் தான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு நான் சொல்கிறது, நான் வந்து நான் கும்பிட்ற சிவனையும் காளியையும் தான் சொல்லுவேன். இது வந்து நான் அப்படின்னு அந்த அகங்காரத்தில் சொல்கிறது கிடையாது. அதை நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க அதை வந்து தெரிஞ்சுக்கிறங்க. மந்திரத்தை பார்ப்போம். மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஹ்ரீம் ரீம் கம் மம் க்ளீம் வீரலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது நமக்கு எல்லையில்லாத ஒரு பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு கூடும், மதிப்பு கூடும், அரசாங்கத்திலேருந்து நன்மை தெரியும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மை அளிக்கும். அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தி எல்லோரும் பயன்படுத்த வேண்டுகிறேன். அதே போல் நான் வந்து சோழி பிரசன்னம் வந்து சொல்லித்தரேன். அந்த சோழி பிரசன்னம் வந்து நம்ம தமிழ் முறைப்படி பழங்காலத்திலிருந்து சொல்லப்பட்டது. அந்த பயிற்சி வேணுன்றவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு அந்த பயிற்சியை கற்றுக்கணுங்க. அந்த ஒரு பயிற்சி கற்றுக்கிட்டாலே இந்த குறி பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பயன்படும். ஒரு ஆள் எதுக்காண்டி வர்றாங்க, என்ன காரணம், அவங்க வீடு எங்கே இருக்குது, அவங்க வீடுல எத்தனை ரூம் இருக்குது அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு அதில் ஒரு சக்தி இருக்குது. அதை பழகிறவங்க கேட்டு பழகிக்கிறங்க. அதே போல் வந்து நான் ஒரு 20 புத்தகம், 15லேருந்து 20 புத்தகம் வந்து ஏட்டுச்சுவடியிலேருந்து எழுதி அதை வந்து நான் வந்து இப்போ புத்தகமாக இருக்குது. அதை வந்து நான் வந்து அதில் முக்கியமானது நான் பயன்படுத்தினது பூராமே அதை ஒரு புத்தகமாக எடுத்து அதை வச்சுருக்கேன். அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி வேணும்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அது வந்து அது ரொம்ப அற்புதமானது. அந்த மந்திரங்களும் எந்திரங்களும் மை வகைகளும் நீங்கள் ஒன்று செஞ்சாவே போதும், ஒரு இதில் வெற்றி பெற்றுட்டாலே அந்தளவுக்கு இருக்கும். அந்த புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியுமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 பக்கம் வரும். அதை ஃபோனில் கேட்டுக்கிறேங்க. நன்றி, நன்றி.